Hello friends, welcome to my channel. இப்போ என்ன உங்களுக்கு காமிக்கிறேன்னா முட்டை குழம்பு செய்கிறது தான். எண்ணெய் ஊற்றிருக்கேன். மழைக்கு ஒன்றும் வேறு இது பண்ணலை, சரி முட்டையை குழம்பு வச்சுருவோம் அப்படின்னு தான். இது பாருங்கள், வெங்காயம், பூண்டு, சோம்பை அப்படியே ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். மழை நேரத்தில் மீன் இப்போ எதுவும் வாங்கலை. இந்த தட்டி வச்சுருக்கிறத போடுவோம். ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி போட்டிருக்கேன். இது இஞ்சி கொஞ்சோண்டு தட்டி வச்சுருக்கேன், அது போட்டிருக்கேன். அப்புறம் பெரிய வெங்காயத்தில் ஒரு நார்மல் சைஸு ஒரு 3 வெங்காயம் அதை நறுக்கி வச்சு அதையும் போட்டுக்குவோம். வதக்கிடணும். நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி ஒரு 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள், இது ஈஸியான வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லாதப்ப இந்த மாதிரி இது பண்ணி வச்சிடலாம். உங்கள் ஊர்லெல்லாம் மழை எப்படி இருக்குது? விடாமல் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.
இப்போ இந்த குழம்பு மிளகாத்தூளை போட்டுக்கிறேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் அந்த தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றலை. இப்போ கையில் கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் கூட இல்லை. சாதாரணமாக இதை மாத்திரம்தான் போட்டு இது பண்ணுறேன். இதில் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடுவோம். நறுக்கி கூட போட்டு வந்துருக்கலாம். ஆனால் கொஞ்சம் அரைச்சி போட்டால் கொஞ்சம் அப்படியே நல்லா மசாலா இதாக இருக்கும் அப்படின்னு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படியே கொஞ்சம் மூடி வச்சிருவோம். கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் மூடி வச்சிருவோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா இதாகிடுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் குழம்பு தேவைப்படுங்கிறதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். சரியாக இருக்கா, உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். ஓகே, பத்தால கொஞ்சம் தான், அது கொஞ்சோண்டு உப்பு கலந்து போட்டுக்கலாம். தண்ணி கலந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொஞ்சம் மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுருவோம். ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்போ இந்த ஸ்டேஜில் ஒவ்வொரு முட்டையாக உடச்சி விட்டுருவோம். ஒன்று ஒன்றா அப்படியே தனித்தனியாக அப்படியே. நான் ஒரு 3 முட்டை தான் செய்ய போகிறேன். மூணையும் உடச்சி விட்டுட்டேன். லேசாக அதில் அப்படியே அந்த குழம்பு மேலே இது பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் மூடி வச்சுருவோம். அது அப்படியே ஒரு 5 நிமிஷம் இது பண்ணட்டும்.
அப்படியே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது அப்படியே சாதத்துக்கு போட்டு சாப்பிட வேண்டியதுதான் பாருங்க. அப்படி சாந்து போட்டு சாப்பிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.